கோவில்பட்டி பழைய தாலுகா அலுவலகத்தின் முகப்பில் சரிந்து விழுந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரத்தை அகற்றாமல் அலட்சியம் காட்டி வரும் அதிகாரிகளை கண்டித்து சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர் சரிந்து விழுந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க பூஜை நடத்தி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி கோவில்பட்டி அரசு அலுவலக வளாகத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகத்திற்கு முன்பு பழைய வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம் உள்ளது. இதில் தற்போது கோட்டா கலால் அலுவலகம், ஆதிதிராவிடர் தனி வட்டாட்சியர் அலுவலகம், நெடுஞ்சாலை நிலையெடுப்பு தனி வட்டாட்சியர் அலுவலகம், உணவு பாதுகாப்பு துறை அலுவலகம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. இந்த அலுவலகம் முன்பு வயர்லெஸ் கோபுரம் ஒன்று உள்ளது. பேரிடர் காலத்தில் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வசதியாக இந்த வயர்லெஸ் டவர் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது வாட்ஸ்அப் செயலி உள்ளிட்டவைகள் வந்துவிட்டதால் இந்த வயர்லெஸ் டவர் செயல்பாட்டில் இல்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி கோவில்பட்டி பகுதியில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதில் தனி வட்டாட்சியர் அலுவலகம் முன்புள்ள வயர்லெஸ் கோபுரம் அருகே உள்ள மரக்கிளைகளுடன் அலுவலகத்தின் மேற்கூரையில் சாய்ந்தது. தற்போது மரக்கிளையின் பிடியில் சிக்கியிருப்பதால் கோபுர கட்டிடம் மீது விழாமல் உள்ளது. ஏற்கனவே பழைய வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம் மிகவும் பழமை வாய்ந்தது. பனங்கட்டைகள் மற்றும் ஓடுகளால் மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. மரக்கிளைகள் உடைந்து விட்டால் வயர்லெஸ் கோபுரம் கட்டிடத்தின் மீது விழுந்து கடும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுவும் அலுவலக நேரத்தின் போது அலுவலர்கள், அதிகாரிகள் பணியில் இருப்பார்கள். மேலும் பொதுமக்களும் வந்து செல்வார்கள். அப்போது வயர்லெஸ் கோபுரம் கட்டிடத்தின் மீது விழுந்தால் சேதம் அதிகம் ஏற்படும். இதனால் இந்த அலுவலகத்துக்கு அலுவலர்கள், பொதுமக்கள் அச்சத்துடன் வந்து செல்கின்றனர். எனவே உடனடியாக சாய்ந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் தற்போது வரை சரிந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரம் அகற்றப்படவில்லை. இதனால் ஊழியர்கள் தங்களது உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் பணியாற்றி வருகின்றனர். அங்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் அச்சத்துடன் செல்லக்கூடிய நிலையும் உள்ளது. இந்த நிலையில் சரிந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரத்தை அகற்றாமல் அலட்சியம் காட்டி வரும் வருவாய்த்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர் ஆகியோரை கண்டித்து சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர் சரிந்து கிடக்கும் வயர்லெஸ் கோபுரத்திற்கு மாலை அணிவித்து வேத மந்திரங்கள் முழங்க சூடம் காண்பித்து தேங்காய் உடைத்து பூஜை செய்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேரிடர் காலங்களில் அரசு துறையை தொடர்பு கொள்றதுக்காக எந்த விதமான இதுவும் இல்லாமல் இது ஹம்மர் ரேடியோங்கிற ஒரு இது ரேடியோவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டவரு. இந்த டவரு இடைஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் ஆகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சு மாதங்களாக கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் இந்த வழியாக தான் போகிறாங்க வராங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. ஏற்கனவே இது முன்னால் இருந்த வட்டாட்சியர் அலுவலகம் பழமையான அலுவலகம், ஆங்கிலேயர் காலத்தில் எழுப்பப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதுகளை மற்ற இடங்களில் பாதுகாக்காங்க. நம்ம பாதுகாக்காட்டாலும் பரவாயில்ல, இடிஞ்சு விழுந்து மற்றவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தும் நிலையில் ஐந்து மாதங்களாக இருக்குது கிட்டத்தட்ட.
இது உடஞ்சி இது பயன்பாடுக்கு இல்லாமல் இந்த அதுவும் மழை நேரம் வரப்போகுது. இந்த நேரத்தில் ஒரு மழை வெள்ளம் வந்தாலோ, ஏற்கனவே கோவில்பட்டியில் போன வருஷம்லாம் நல்ல வெள்ளம் வந்திருக்கு. இது மாதிரி வந்தால் செயற்கைக்கோள்கள் எதுவும் ஒர்க் ஆகாத நிலையில் இது பயன்படுத்தக்கூடிய ஹம்மர் ரேடியா எப்படி பயன்படுத்துவாங்க? கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஹம்மர் ரேடியா ஒன்று இருக்குங்கிறதே பாதி பேத்துக்கு அதில் எப்படி பயன்படுத்தணும்னே தெரியாது. இதில் அதோட டவரையே உடச்சி வச்சுருக்காங்க. அப்போ அது பயன்பாட்டுக்கு பேரிடர் வேளாண்மை துறைங்கிறதுக்கான பேரே அதில் இல்லாமல் செயல்படுத்த முடியாமல் இருக்குது. உடனே இது உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா கோவில்பட்டி வட்டாட்சியரே இதுக்கு முழு பொறுப்பாவார். அவர் மேலே ஏற்கனவே சில சில தவறுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் அந்த ஆதி திராவிடர் நலத்துறைங்கிறனாலேயோ என்னவோ அதை செயல்படுத்த மறுக்காங்க. இதே இது வேறு யாராவது இருந்தால், வேறு அலுவலகமாக இருந்தால் கூட செயல்படுத்தியிருப்பாங்க போல இருக்குது. வட்டாட்சியர் ஏற்கனவே அவர் மேலே இப்போ தான் ஒரு பெண் வேறு புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ இதே நிலைமை தான் தொடருது. அதனால் உடனடியாக இதை சீர் செஞ்சு யார் உயிரையும் பழிவாங்கிறதுக்கு முன்னாடி பாதுகாத்து இந்த இடிந்த கட்டடத்தை பணி செய்யணும்னு உடனே தலைமை தமிழ்நாடு அரசு தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். டவரை உடனே பராமரித்து பேரிடர் காலங்களில் இதை பயன்படுத்த கொண்டு வரணும். இல்லைன்னா அதுவே ஒரு பாதிப்பாகும். இப்போ ஊடால ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், சாத்தான்குளம் ஸ்ரீவைகுண்டம் ஏரியாக்களில் வெள்ளம் வந்தப்போ இந்த ஹம்மர் ரேடியா தான் அங்கே பெரிய பயன்பாட்டுக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. ட செல்ஃபோன் டவர் ஒர்க் ஆகலைன்னா இதான் அதிகமாக பயன்படும். அதனால் தமிழ்நாடு அரசு இது போர்க்கால நடவடிக்கையில் உடனே பணி செய்யணும். இது வட்டாட்சியர் கவனத்துக்கு பலமுறை கொண்டு சென்றும் அவர் நடவடிக்கை இல்லாதனால அவர் என்னென்னு உடனே விசாரிக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தொலைத்தொடர்பு டவர் விழுந்து பல மாதங்கள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதனால் அந்த கட்டடங்கள் ஓடு உடைந்த நிலையில் உள்ளது. கட்டடத்தில் வேலை பார்க்க கட்டடத்தில் உள் அலுவலகத்தில் வேலை பார்க்கிறவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அச்சமாக உள்ளது. இதை எதிர் எதிர்த்து எதிர் எதிர் எதிரில் உள்ள வட்டாட்சியர் க பார்த்து கொண்டும் கண்டும் காணாத மாதிரி இருக்கிறார். ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஊழியர்கள் உள்ளே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த உயிர் பாது எந்த நேரத்திலும் உயிர் பாதுகாப்பு போகும்படி நிலை உள்ளது. இதை கடுமையாக கண்டிக்கிறோம்.